வள்ளலார் பெருவெளி ரியல் எஸ்டேட் நிலம் அல்ல, கட்டிங் போடும் களம் அல்ல, வழிபாட்டு மையம், வழிபாட்டு மையம். அழிக்காதே, அழிக்காதே வள்ளலார் பெருவெளியை அழிக்காதே, அழிக்காதே. பெருவெளி என்பது பெருவெளி என்பது திடல் அல்ல, திடல் அல்ல. பல வெளிகளை உள்ளடக்கிய சன்மார்க்கத்தின் குறியீடு. கட்டாதே, கட்டாதே. பெருவெளியில் பன்னாட்டு மையம் கட்டாதே, கட்டாதே. வெட்டாதே, வெட்டாதே. சன்மார்க்க வெளியை வெட்டாதே.
அரசு செவிசாய்த்து தயவு செய்து சன்மார்க்க அன்பர்களுடைய குரலை மதித்து நீங்கள் வந்து இந்த மாற்று இடத்தில் பன்னாட்டு மையத்தை கட்டிக்கொள்ளுங்கள். தயவு செய்து வடலூர் பிரிவை கட்ட வேண்டாம். அப்படி கட்டினால் எங்களை எல்லாம் போட்டு மூடிவிட்டு அதற்கு பிறகு நீங்க கட்டுங்கள் என்று நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். இதை வடலூர் பெருவெளி மக்கள் அந்த குழியில் இறங்கி போராடியது போல அனைத்து சன்மார்க்க அன்பர்கள் அந்த குழிக்குள்ளே படுத்துக் கொள்வோம். நீங்க அதை போய் மண்ணை போட்டு எங்களை சமாதியாக்கிவிட்டு அதன் பிறகு நீங்க கட்டுங்கள் என்று நாங்கள் கூறிக்கொள்கிறோம். ஆகவே எங்களுடைய குரலை சாதாரண குரலாக நினைக்காமல் வள்ளல் பெருமானுடைய குரலாகவே நினைத்து நீங்கள் மாற்றிடத்தில் அந்த பன்னாட்டு மையத்தை கட்ட வேண்டும் என்று உங்களை தேச அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது.